ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுக்குள்ள சற்றுமுன் செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் கட்சி 100 தொகுதியில எத்தனை தொகுதியில் வெற்றி பெறும் அப்படின்றக்கான ஒரு சர்வே முடிவு வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. இந்த ஒரு சர்வே முடிவுல தொண்டர்களுக்கு ரொம்பவே இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி இந்த ஒரு சர்வே முடிவு அமைஞ்சிருக்குது. ஸோ 100 தொகுதியில எத்தனை தொகுதியில் தவெக முன்னிலை வகிக்கிறது அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நிறைய கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தாவேகாவை டார்கெட் பண்ணி எத்தனை தொகுதியில் தவெக வெற்றி பெறும் அப்படின்றக்கான ஒரு சர்வே முடிவை எடுத்துட்டு வராங்க. ஸோ ரீசெண்டா கூட ஆளும் கட்சியான திமுக வந்து பாத்தீங்கன்னா ஒரு சர்வே வந்து எடுத்திருந்தாங்க. அதுல 20% தற்போது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கு இருப்பதாக சொல்லியிருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது செங்கோட்டையன் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்னதாக 100 தொகுதிகளில் மட்டும் ஒரு சர்வே வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுல 100 தொகுதியில 50 தொகுதிகளுக்கு மேல தனித்து நின்றாலே வெற்றி பெற முடியும் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இன்னும் தீயா வேலை செய்தால் கண்டிப்பாக இன்னும் 20 தொகுதிகளில் முன்னிலை பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூட்டணி இல்லாமலே தற்போது வரைக்கும் 50 தொகுதிக்கு மேல டிவிகே கட்சி முன்னிலையில் இருப்பதாகவும், இன்னும் நேரடியாக மக்களை சந்தித்தால் அதாவது 100ல 70 தொகுதிகளுக்கு மேல டிவிகே கட்சி முன்னிலை பெற வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூட்டணி பிரச்சாரம் என தொடங்கினால் கண்டிப்பாக டிவிகே கட்சி ஆட்சியை பிடிக்க அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சர்வே எடுக்கும்போது அது கண்டிப்பாக டிவிகே கட்சிக்கு ஆதரவாகத்தான் அமைஞ்சிருக்குது. அதே போலதான் தற்பொழுது ரீசெண்டா செங்கோட்டையன் அவர்கள் 100 தொகுதியை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த 100 தொகுதியில 50 தொகுதிகளுக்கு மேலேயும் ஸோ இன்னும் தீயா வேலை செய்தால் கண்டிப்பாக 70 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெற அதிகமான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.